அழைத்தீரே இயேசுவே, அன்போடு என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் தேவே.
தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக நாம் எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்காக தந்த பரிசுத்தமான நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இம்மட்டுமாக நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தின கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு நீர் பேசும் இயேசு கிறிஸ்துவின் மூலமா ஜெபிக்கிறோம் அன்பு நிறைந்த பிதாவே. அன்பானவர்களே, அருமையான பரிசுத்தமான நாளிலும் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய சபையில எத்தனை பேர் இன்னைக்கு குடும்ப ஜெபம் பண்ணோம்? எதுனாலும் கேளுங்கய்யா, இதை மட்டும் கேட்காதங்கன்னு சொல்றீங்களா? குடும்ப ஜெபம் கண்டிப்பா என்ன செய்யுங்க, செய்யுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் தனி ஜெபம் செய்தீர்கள்? காலையில கொஞ்சம் பேர் நீங்க செய்திருக்கீங்க. காலையில எழுந்தவுடன் தனி ஜெபம், குடும்ப ஜெபம், வேத வாசிப்பு எல்லாம் கண்டிப்பா என்ன செய்ய வேண்டும், நாம் செய்ய வேண்டும். அதுதான் நமக்கு பெரிய ஆசீர்வாதம், பெரிய மகிமை. இந்த அருமையான வாரத்திலும் நமக்கு இந்த வாரம் முழுவதும் சிந்திப்பதற்காக திருச்சபை கொடுத்திருக்கிற தலைப்பு சேவையில் ஒன்றுபடுவோம். சேவையில் ஒன்றுபடுவோம். சேவை அப்படின்னா என்ன அர்த்தம்? சேவை அப்படின்னா என்ன அர்த்தம்? உதவி செய்கிறது, நன்மை செய்கிறது, இந்த காரியங்கள் எல்லாம் சேவையாக கருதப்படுகிறது. அப்போ சேவையில நம்ம என்ன செய்யணும்? ஒன்றுபட வேண்டும். நாம் எல்லாரும் சேவையிலே ஒன்றுபட வேண்டும். அதற்கு ஆதாரமாக ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். இங்க அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் தேவனுக்கு உடன் வேலை ஆட்களாய் இருக்கிறோம். ஆண்டவருடைய வேலையே என்ன அப்படின்னா, அவர் உதவி செய்து கொண்டே இருப்பார். இயேசுவானவர் இந்த பூமியில இருக்கும்போது சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அவர் வந்து காலையில இருட்டோடே என்ன செஞ்சிருவாரு, எந்திரிச்சிருவாரு. இன்னைக்கு யாரெல்லாம் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிங்க?
சில பேர் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருக்கிறான். இருட்டோடே எழுந்து பிதாவினிடத்துல போய் பேசிட்டு என்ன செய்வாரு? நல்ல நல்ல செய்திகளை அறிவிப்பதற்கு ஆண்டவர் என்ன செய்வாரு? அப்படியே போயிடுவார். அவர் உதவி செய்கிறவராக இருப்பார், நன்மை செய்கிறவராக இருப்பார், சேவை செய்கிறவராக இருப்பார். அதனாலதான் நாங்கள் தேவனுக்கு உடன் வேலை ஆட்களாயிருக்கிறோம். நம்மெல்லாம் யாரு? அவர் உடன் வேலையாள். அதே போல வசனம் சொல்லுது, நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமா இருக்கிறீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு ஆண்டவர் அவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு நல்ல ஞானத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாருக்குமே விசேஷித்த ஞானம் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க சாதாரணமா உங்களை நினைக்காதங்க, நீங்க சாதாரணமானவர்கள் கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறார்னா ஒரு விசேஷித்த ஞானத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து மேலே உயரமா பறந்து போகுது. ஃப்ளைட்டு பார்த்துருப்போம், உயரமா பறந்து போகுது. அந்த அவ்வளோ உயரத்துல பறக்கிறது ஏதோ ஒரு மனுஷன் என்ன செஞ்சிருக்கிறான், கண்டுபிடிச்சிருக்கிறான். நான் நேற்று ஃப்ளைட்டை பற்றி பார்த்தேன். ஒரு ஃப்ளைட்டில் அதிகபட்சமான பேர் எவ்வளோ பேர் போகலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஃப்ளைட்டில் நல்லா இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற ஃப்ளைட்டில் ஏர் பஸ்லலாம் ஐநூ எண்ணூற்றி அந்த இடத்துல போட்டிருக்கு, எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு பேர் அமர்ந்து போகக்கூடிய கெப்பாசிட்டி அதில் இருக்குது. எத்தனை பேர்? எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு பேர். இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் ஒரு ஃப்ளைட்டில் என்ன செய்யலாம், ஏறிடலாம். அவ்வளோ உயரத்தில் அது பறக்கக்கூடிய ஒரு பிரசன்னம் என்னது அதில் இருக்கிறது. அதையும் ஒரு மனுஷன் தான் கண்டுபிடிச்சிருக்கான். ஆயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் என்ன செய்யுது, அது அப்படியே போயிட்டே இருக்கு. அதே போல் ராக்கெட்டை பார்த்தீங்கன்னா அதனுடைய வேகத்தை பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் அது போகுது. சாதாரணமாக ரோட்டில் ஒரு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் கார் போனாலே கோவப்படுவான். நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு, நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் வேகமாக போச்சுன்னா இவனுக்கு என்ன ஆச்சு அப்படிம்போம். ஒரு நூற்றி பத்தில் போனாலே ஏசுவோம். அப்படி தான் ஏசுவீங்க, நம்ம ஏசுவோம். ஆனால் அந்த ராக்கெட் எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது? முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. அப்படின்னா ஒளியை விட என்ன செய்யுது, வேகமாக போகுது. இதையும் ஒரு மனுஷன் தான் கண்டுபிடிச்சிருக்கிறான். அப்போ ஆண்டவர் நமக்குள்ள அவ்வளவு ஞானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நமக்குள்ள ஊற்றி இருக்கிறாரு. அப்போ நம்ம நிறைய உதவிகளை செய்யலாம், நம்ம நிறைய அநேகருக்கு நல்ல உதவிக்கரங்களை நம்ம நீட்டலாம். எனவே இவையெல்லாம் ஆண்டவர் கொடுத்த ஞானத்தினால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. எனக்கும் ஆண்டவர் ஞானத்தை தந்திருக்கிறாருன்னு சொல்லி நம்மளும் என்ன செய்யணும், நன்மைகளை செய்யணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் யோசித்து பார்த்தேன், இந்த பூமியில சேவை செய்தால் அது ஆண்டவருக்கு பிரியமான ஒன்று. சேவை செய்வது ஆண்டவருக்கு பிரியமான ஒன்று. நீங்க பாருங்க, வசனம் சொல்லுது, ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒன்று பேதுரு நான்கு பதினொன்றுல, ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். அவர் நமக்கு நிறைய பலனை கொடுத்திருக்கிறாரு. நம்ம என்ன செய்யணும்? உதவி செய்யணும். அதான் ரொம்ப முக்கியமான காரியம். பேதுரு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பார்க்கும்போது, பேதுரு ஒன்று பேதுரு நான்கு பத்துல, அவன் அவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளால் பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரகாரனை போல ஒருவருக்கொருவர் என்ன செய்யுங்க? உதவி செய்யுங்க. ஒருவருக்கொருவர் சேவை செய்யுங்கள். அதுதான் ஆசீர்வாதம். இன்னைக்கு வந்து திருச்சபை இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்னா எத்தனையோ மிஷினரிகள் இங்க வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க? சேவை செய்திருக்கிறார்கள். ஒரு கல்லூரியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பள்ளிகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எதற்கு? இந்த சேவை எதற்குன்னா அது ஆண்டவருக்கு பிரியமான ஒன்று. சேவை செய்வது ஆண்டவருக்கு பிரியமான ஒன்று. யோசுவா ஒன்று பதினைந்து சொல்லுது. யோசுவா ஒன்று பதினைந்து, கர்த்தர் உங்களை போல உங்கள் சகோதரரையும் இளைப்பாற பண்ணி அவர்களும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தங்களுக்கு கொடுக்கும் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் மட்டும் அவர்களுக்கும் உதவி செய்ய கடவீர்கள். அல்லேலூயா. அவர்களுக்கு நீங்க உதவி செய்யணும். அவர்களுக்கு நீங்க உதவி செய்யும் போதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். இப்போ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நேத்து என்ன கிழமை? சனிக்கிழமை. சனிக்கிழமை யாரெல்லாம் நீங்க எவ்வளவு உதவிகளை செஞ்சீங்கன்னு யோசித்து பாருங்க. நேற்றைய தினத்துல நம்ம யாருக்காவது சேவை செய்தோமா, உதவி செய்தோமான்னு யோசித்து பாருங்க. அப்படி நினைத்து உதவி செய்கிற பிள்ளைகள், சேவை செய்கிற பிள்ளைகள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ரோமர் பன்னெண்டு பதிமூணு சொல்லுது, பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். அதைத்தான் ஆண்டவர் ரொம்ப நம்மகிட்ட விரும்புறாரு. ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எட்டு மணி நேரம் என்ன செய்யலாம்? தூங்கணும். ராத்திரி பத்து மணிக்கு படுக்க போயிடுவோம். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிப்போம். பத்து மணிக்கு படுக்க போனால் பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு மணி நேரம் தூங்கிடுறோம். எட்டு மணி நேரம் நமக்காக என்ன செய்கிறோம்? ஓடி உழைக்கிறோம். இன்னொரு எட்டு மணி நேரம் இருக்கிறது. அந்த எட்டு மணி நேரத்தில் நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? சேவை செய்ய வேண்டும். அல்லேலூயா. சேவை செய்யணும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்துல சேவை செய்கிற பிள்ளைகளை நான் பார்க்கிறேன், ஒருத்தரை கூட காணும் அப்படிங்கிறாரு. நான் சேவை செய்வதில் தான் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. சேவை செய்வதில் தான் ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்காராம். நான் ஒரு வசனத்தை வாசித்தேன். சங்கீதம் பதினாலாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்துல, எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. இப்ப நீங்களே யோசித்து பாருங்களேன், நேற்று என்னத்தை உதவி பண்ணோம், என்னத்தை சேவை பண்ணோம்னு யோசித்து பாருங்க. சில பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நான் செய்தியில சொல்ல போறேன், நீங்கள் சேவை செய்தால் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் அப்படின்னு சீக்கிரமா முடிக்க போறேன். சேவை செய்தால் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம்? சேவை அப்படின்னு சொன்னா நிறைய இருக்கு. இப்போ இந்த இப்போ இந்த கிராமம் இருக்கு, இந்த கிராமத்துக்கு நீங்க சேவை செய்யலாம். எங்க பார்த்தாலும் வனாந்திரமா இருக்கு. ஒரு இடத்துல ஒரு மரத்தை வச்சு என்ன செய்யலாம், தண்ணி ஊற்றலாம். நீங்க ஒரு மரத்தை வச்சு தண்ணி ஊத்துறதுனால அந்த மரத்தின் மூலமா எத்தனையோ பேர் என்ன செய்வாங்க, பயன் பெறுவார்கள். நீங்க நிறைய செய்யலாம், நிறைய சேவை செய்யலாம். யாரு யாராவது ஒரு ஒரு வியாதியோடு பலவீனமா கால் கையில நடக்க முடியாம எந்திக்க முடியாம இருந்தா அவங்ககிட்ட போய் உட்கார்ந்து ஒரு நூறு ரூபாவை கொடுத்து ஏதாவது என்ன செய், சாப்பிடு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சேவை செய்கிற பிள்ளைகள் தான் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். அதைத்தான் இயேசு செஞ்சார். காலையில இருட்டோல எந்திரிச்சு போனாருன்னா சாயங்காலம் வரைக்கும் எல்லாருக்கும் சேவை செய்தார். ஒரு வீட்டுக்குள்ள போவார், அங்க வியாதியா படுப்பாங்க, அங்க ஜெபம் பண்ணி அவங்களுக்கு சுகத்தை கொடுப்பாரு. இப்படி அநேக நன்மைகளை செய்கிறவராகவே அவர் சுற்றி திரிந்தார். ஏன் சேவை செய்ய வேண்டும்? எதுக்காக வெளிநாட்டிலிருந்து மிஷினரிகள்லாம் இங்க வந்து சேவை செய்தார்கள்னா ஆண்டவர் அதை வந்து பிரியப்படுறாரு. நான் பைபிளை வாசித்தேன். பைபிளை வாசித்து இந்த சேவை செய்வதனால என்ன ஆசீர்வாதம் எல்லாம் பைபிள்ல இருக்குன்னு யோசித்தேன். முதல் ஆசீர்வாதம், நீங்கள் சேவை செய்தால் ஆண்டவர் கொடுக்கிற முதல் ஆசீர்வாதம், உன் பிள்ளைகள் உன் பேர பிள்ளைங்க என்றென்றைக்கும் நன்றா இருப்பார்கள். அல்லேலூயா. அதுதான் முக்கியம். உன் சந்ததி நல்லா இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்ற ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீ நல்லா இருக்கணும்னா சேவை செய். நீ மட்டும் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யாத, போகாத. கொஞ்ச நாள் தான் சந்தோஷமா இருப்ப, அதன் பிறகு அழுகையும் பற்கடிப்பும் உனக்கு என்ன செய்யப்படும், வைக்கப்படும். வசனம் சொல்லுது, உபாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, உபாகமம் பனிரெண்டு இருபத்தி எட்டுல, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்வதினால், அழகா சொல்லப்பட்டிருக்கு, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்வதினால் நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படிக்கு. அல்லேலூயா. உன் பிள்ளைகளும் உன் சந்ததிகளும் நல்லா இருக்கும்படிக்கு நீ என்ன செய், நன்மைகளை செய். அப்ப நன்மை செய்யணுமா வேண்டாமா? நன்மை செய்யணும். நன்மை செய்யுங்க, அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நன்மை செய்வது நமக்கு அநேக கிருபைகளையும் நன்மைகளையும் கொண்டு வந்து நமக்கு எல்லா காரியத்தையும் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ சேவை செய்தால் முதல் ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம்? உன் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். ரெண்டாவது ஆசீர்வாதம், உன்னுடைய வியாதி நீங்கி போகும். அல்லேலூயா. உங்க வியாதி நீங்கி போகும். வியாதி இருந்துச்சுன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது, அப்படிதானே? வியாதி ஒரு நம்மளுக்குள்ள ஒரு வியாதி வந்துட்டுன்னா நீ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போக முடியாது. எசேக்கியா ராஜா ஒரு நாட்டுக்கே ராஜா. எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு படுத்திருக்கிறான் வீட்டில். எசேக்கியா ராஜாவுக்கு என்ன வியாதி இருந்துச்சு? காய்ச்சலா, வயிற்று வலியா, தலைவலியா? அந்த எசேக்கியா ராஜாவுக்கு இருந்த வியாதி கேன்சர் வியாதி. அத்திப்பழ அடைகளை ஒரு ஒரு மனுஷனுக்கு போடுறாங்கன்னா அது கேன்சருக்குள்ள மருந்து. அப்போ கேன்சர் வியாதி இருந்துச்சுன்னா மனுஷன் என்ன செய்வான்? மரித்து போவான், அவன் வாழ முடியாது, கொஞ்ச நாள்ல செத்து போவான். கர்த்தர் என்ன செய்யறாரு? ஏசாயா தீர்க்கதரிசி அனுப்பி போய் அவன்கிட்ட போய் சொல்லு. ஏசாயா தீர்க்கதரிசி என்ன செய்யறாரு? போறார். போய் எசேக்கியா வீட்டுக்குள்ள போய், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள ஒரு தீர்க்கதரிசி வந்து நீ பிழைக்க மாட்டா செத்து போவான்னா நம்ம என்ன செய்வோம்? அவர் பாவம், அவர் சும்மாவே பயத்துல இருக்காரு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே எசேக்கியா ராஜா அவர் படுத்த படு படுத்து எந்திக்க முடியல. அவர் சோர்புறமா திரும்பி பார்த்து கர்த்தர்ட்ட பேசுறாரு. ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மனம் உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேனே. எவ்வளவு சேவை செஞ்சிருக்கிறேன். இந்த வார்த்தையை தான் சொன்னார். இந்த ஒரு வார்த்தையை சொன்னதுனால கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியை சிறப்பும் கூப்பிட்டு, நீ போ, அவனுக்கு பதினஞ்சு ஆண்டுகள் என்ன செய்வேன், நான் கூட்டி கொடுக்கிறேன் அப்படின்னாரு. எசேக்கியா ராஜாவுக்கு பதினஞ்சு ஆண்டு கூட்டி கொடுப்பதற்கு காரணம் அவனுடைய சேவை. அல்லேலூயா. அவன் உண்மையும் உத்தமமாயிருந்து நல்ல சேவைகளை செய்ததுனால அவன் வியாதி அவனை விட்டு நீங்கியது. நீங்களும் சேவை செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் வியாதி இருக்காது. அல்லேலூயா. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க முதிர் வயதிலும் கனிந்த புஷ்டியும் பசுமையுமா இருப்பீர்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சேவை செய்கிறோம் அப்படின்னு போர்வையில சிலவங்க மரம் வைப்பாங்க. மரத்தை வச்சு போட்டோ எடுப்பான். பார்த்துருக்கீங்களா? மண்வெட்டியை வெட்டி போட்டோ எடுப்பான். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒரு ஆசீர்வாதமும் வராது. நீ நூறு மடங்கு சாபம் தான் உன் தலையில என்ன செய்யும், இறங்கும். ஆண்டவர் சொல்றாரு, நீ அப்படி பிறர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மம்பட்டியை வெட்டி போட்டோ எடுத்து போட்டா, பிறர் பார்க்கணும்னு சொல்லி மரத்தை வச்சு போட்டோ எடுத்து போட்டா உனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவன் என்ன செய்வான்? உடனே அவனை நாட்டிட்டு சும்மா எல்லாரும் பார்க்கட்டும்னு போயிடுவான். மாறுபாடு உள்ளவன் இந்த பூமியில நிலை நிற்க மாட்டான். அப்போ உண்மையான சேவை யாருக்கும் தெரியாம கூட என்ன செய்யலாம், ஒரு இடத்துல நல்லா குழியை தோண்டி ஒரு விதையை போட்டு தெரியாம மண்ணை வச்சு நல்லா வளர்ந்துச்சுன்னா உன் பிள்ளை என்ன செய்யும், நல்லா இருக்கும். நீ சேவை செய்திருக்கிற, நீ ஆசீர்வாதமா இருப்ப, உனக்கு வியாதி வராது. ரெண்டு ஆசீர்வாதம் சொல்லிட்டேன். சேவை செய்தால் முதல் ஆசீர்வாதம் உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பான். ரெண்டாவது ஆசீர்வாதம், நீ சேவை செய்தால் வியாதி உன்னை விட்டு நீங்கிடும். மூணாவது ஆசீர்வாதம், நீங்க சேவை செய்தீங்கன்னா கர்த்தருடைய கண்கள் உங்களை என்ன செய்யும்? அப்படியே பார்க்கும், அப்படியே பார்க்கும், உங்களை பார்க்கும். அவருடைய பார்வைப்பட்டாலே போதும். அல்லேலூயா. ஆண்டவருடைய பார்வைப்பட்டாலே போதும், அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இங்க பாருங்க, சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினாலு பதினஞ்சு வாசிக்கும் போது அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. நீங்க சேவை செய்தால், நன்மை செய்தால் கர்த்தருடைய கண்கள் உங்களை என்ன செய்யும்? நோக்கி பார்க்கும். இப்ப ஒரு தேசத்துல உயர்ந்த அதிகாரத்துல உள்ளவங்க உங்களை பார்த்தா உங்களுக்கு நன்மை என்ன செய்யும்? நடக்கும். உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன செய்வாங்க? வேலை கொடுக்கலாம். ஆனா அந்த உலகத்தையே படைச்ச கர்த்தருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்த்துச்சுன்னா எவ்வளவு ஆசீர்வாதம் நோக்கி பாருங்க. சேவை செய்யணுமா கூடாதா? சேவை செய்யுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். அப்ப மூணு ஆசீர்வாதம் சொல்லிட்டேன். முதல் ஆசீர்வாதம், சேவை செய்தால் உங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. ரெண்டாவது ஆசீர்வாதம், சேவை செய்தால் வியாதி நீங்கும். மூணாவது ஆசீர்வாதம், சேவை செய்தால் கர்த்தருடைய கண் உங்களை நோக்கி பார்க்கும். நாலாவது ஆசீர்வாதம், நீங்கள் சேவை செய்வீர்கள் என்று சொன்னால், நீங்கள் சேவை செய்தால் ஆண்டவருடைய தயை உங்களுக்கு கிடைக்கும். அல்லேலூயா. தயை அப்படின்னா ஆண்டவர் கொடுக்கிற நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அவர் அவர் கொடுக்கிற நன்மை ரொம்ப பெருசு. வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் பதினொன்னு இருபத்தி ஏழு சொல்லுது, நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான். தயையை பெறுவான். கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெறுவான். ஆண்டவரிடமிருந்து நன்மையை பெற்றா அது பெரிய நன்மையா இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா படிச்சிருக்கவே மாட்டான். ஆனா ஆண்டவர் அவங்க பெத்த பிள்ளைக்கு ஒரு பெரிய ஞானத்தை கொடுத்திருப்பார். அந்த வீட்டு பிள்ளை தேசத்தை ஆளுகிற ஒரு பெரிய தலைவரா மாறும். அப்ப அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்குமா? சந்தோஷமா இருக்காதா? அதுதான் கர்த்தர் கொடுக்கிற நன்மை. உலகத்துக்கே பிரகாசிக்கிற ஒளி. அன்னாளுக்கு குழந்தை இல்லை, போய் ஆலயத்திலே போய் அழுது அழுது ஜெபம் பண்றாங்க. எனக்கு ஒரு ஆம்பளை பையனை கொடுத்தா நான் உமக்கே தர்றேன். பாருங்க, அது சொன்ன மாதிரியே ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தையை ஆசீர்வதித்து அந்த சாமுவேல் என்கிற பிள்ளையாண்டான் வளர்ந்து தான் முதல் பேர்சபா மட்டும் அவன் பேர் என்ன செஞ்சது? பிரஸ்தாபமானது. இன்னைக்கு டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உங்க பேர் பிரஸ்தாபமாகணும் அப்படின்னா அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற நன்மை. அது யாருக்கு கொடுக்கிறாராம்? சேவை செய்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா.
சேவை செய்கிற மாதிரி ஆக்ட் பண்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. சேவை செய்கிற மாதிரி ஆக்ட் பண்றவங்களுக்கு அதை உறிஞ்சி என்ன செய்வாரு? எடுத்துருவார். அடுத்த சந்ததி அடுத்த சந்ததி எங்க போயிடும்? ரோட்டுக்கு வந்துடும், ஒன்றும் இல்லாம போயிடும். ஆனா உண்மையாக சேவை செய்கிற பிள்ளைகளுடைய வீட்டுல தேவனுடைய நன்மை என்ன செய்யும்? அப்படி பனி போல இறங்கி அவங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அப்போ சேவை செய்தால் ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதம் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உன் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. ரெண்டாவது ஆசீர்வாதம் வியாதி நீங்கும். மூணாவது ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம் சொன்னேன்? ஆ, கண்கள் நோக்கி பார்க்கும். நாலாவது ஆசீர்வாதம் ஆண்டவருடைய தயை அல்லது நன்மை. ஐந்தாவது ஆசீர்வாதம் என்ன கிடைக்கும்னா, ஐந்தாவது ஆசீர்வாதம் கர்த்தரின் கிருபை நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா. உங்க கிருபைதான் என்ன தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்ன நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்ன தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்ன நடத்துகின்றது. இப்ப நீங்க கோயிலுக்கு நீங்க நடந்து வந்திருக்கீங்கன்னா அது கிருபை. அல்லேலூயா. எத்தனையோ பேருக்கு வர முடியாம இருக்கிறான். நல்லா மூணு நேரம் சாப்பிட்றீங்கன்னா அது கிருபை. வீட்டை விட்டு வெளியே போயிட்டு பத்திரமா எந்த பைக்குமோ பைக்கோ காரோ நம்ம மேல மோதாம இங்க வர்றீங்கன்னா கிருபை. அது யாருக்கு கொடுக்கிறாராம்? சேவை செய்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கிறாராம். நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ரெண்டு சொல்லுது, தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு. அல்லேலூயா. நீங்க நன்மையை யோசிச்சீங்கன்னா, நன்மையை செஞ்சீங்கன்னா, சேவை செய்தீங்கன்னா உங்களுக்கு கிருபை உண்டு. அடுத்தால அஞ்சு அஞ்சு ஆசீர்வாதம் சொல்லிட்டேன். என்ன ஆசீர்வாதம்லாம்? ஒண்ணு, உங்க பிள்ளை நல்லா இருக்கும். ரெண்டாவது, வியாதி நீங்கும். மூணாவது, கர்த்தருடைய கண் உங்களை நோக்கி பார்க்கும். நாலாவது, ஆண்டவருடைய தயை கிடைக்கும். அஞ்சாவது, கர்த்தருடைய கிருபை கிடைக்கும். மறக்காதுல்ல? அப்போ நம்ம தயை செய்யணுமா வேண்டாமா? மன்னிக்கவும், சேவை செய்யணுமா வேண்டாமா? கண்டிப்பா சேவை செய்யணும். இப்ப சேவை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும்? அடுத்தால சேவை எப்படியெல்லாம் செய்யணும்? இருபத்தி நாலு மணி நேரத்துல எட்டு மணி நேரத்தை கண்டிப்பா சேவை செய்யணும். முடிஞ்சா ரெண்டு மணி நேரமாவது என்ன செய்யுங்க? சேவை செய்யுங்க. இயேசுவானவர் முழு நேரமும் என்ன செஞ்சாரு? சேவை செய்தார். தன்னுடைய வருமானத்துல கொஞ்சத்தை எடுத்து சேவை செய்யுங்க. இப்போ ஒரு ஒரு வருமானத்துல ஒரு ஐநூறு ரூபாவை எடுத்து இது சேவைக்காகவே பயன்படுத்துவேன். சில சிலர் எனக்கு தெரியும், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாசம் ஐயாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குவாங்க. ஐயாயிரம் ரூபாங்கிறது இன்னைக்கு காலத்துல சொற்பமான ஒரு சம்பளம். இந்த ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஒரு ஐநூறு ரூபாவை எடுத்துட்டு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் உட்காந்து இந்த கஷ்டப்பட்ட ஊழியக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் புத்தகங்கள் அனுப்புவாங்க. அவங்களுக்கு ஐம்பது ரூபா நூறு ரூபா அப்படின்னு நினைச்சுவாங்க, அப்படி அனுப்புவாங்க. நிச்சயமா அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அவங்க ஒரு சேவை, ஒரு ஏழை எளிய ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்கு செய்கிற ஒரு உதவி. சில பேர் இருக்கிறாங்க, வியாதிப்பட்டு கை கால்கள்லாம் இழந்து படுக்கையில கிடப்பான், சாப்பாடு கூட கிடைக்காது. அவங்ககிட்ட போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசி ஒரு நேரத்து உணவை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தவங்க இருப்பான். அதுதான் சேவை. அல்லேலூயா. அதுதான் சேவை. தன் தாளந்துகளை கொஞ்சம் சேவைக்கு பயன்படுத்து. சில பேர் நல்லா படிப்பான், வழி காட்டுவது தெரியும். நீங்க என்ன செய்யலாம், சில பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம், வழி காட்டலாம். ரத்தன் டாட்டான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த டாட்டாலாம் பெரிய பணக்காரர், உலக பணக்காரர் வரிசையில அவரெல்லாம் பெயர் வரணும். ஆனா அவர் பெயர்லாம் இல்லை. காரணம் என்ன? அவர் சம்பாத்தியம் பண்றதுல அறுபது பர்சன்டேஜுக்கு மேல ஏழைகளுக்காகவே கொடுத்துறார். இப்போ கொரோனா வந்துச்சு. இந்த கொரோனா வரும்போது நம்ம யாருக்காவது கொடுத்துருப்போமா? யோசித்து பாருங்க, வாங்கியிருப்போம், அப்படிதானே? யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு நூறு ரூபாவாவது கொடுத்தோமான்னு யோசித்து பாருங்க. சிலவங்க கொடுத்துருப்பீங்க, கொடுத்தவங்க ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைங்க. இந்த இந்த ரட்டன் தாத்தா அவர் ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஒரு கோடி எவ்வளவு பெருசுன்னு தெரியும், ஆயிரத்தி ஐநூறு கோடியை கொண்டு என்ன செஞ்சாரு? கொடுத்த. யாருக்கு இந்த மண் எண்ணம் வருமா? ஆயிரத்தி ஐநூறு கோடியை வச்சு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வரும். ஆனா இந்த மனுஷன் ஆயிரத்தி ஐநூறு கோடியை கொண்டு கொரோனா நிவாரணமாக கொடுக்கிறாரு அப்படின்னா அவருக்குள்ள ஒரு சேவை. அவங்க தான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, அவங்க தான் மேன்மை அடைவாங்க. அதனால நம்ம எல்லாரும் சேவை செய்ய என்ன செய்வோம்? கற்றுக்கொள்ளுவோம். அது பெரிய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உண்டு. இயேசு கிறிஸ்துவ பாருங்க, ரெண்டாம் வருகையில மீண்டும் வரப்போறாரு, வந்துருவாரு. ரெண்டாம் வருகையில வரும்போது கல்லறையில இருக்கிறவங்க எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க, எல்லாம் உயிரோடு எழும்பிடுவாங்க, எல்லாம் அடக்கம் பண்ணவங்க எல்லாரும். அவர் வரும்போது இங்க இருக்கிறவங்களும் என்ன செய்வாங்க, எல்லாரும் அப்படியே டிப் டாப்பா வந்து நிற்பாங்க. அவர் அழகா பிரசன்னமா வந்து நிற்பார். இப்போ அவருக்கு முன்னாடி எல்லாரும் நிற்பாங்க. அப்போ அவர் சொல்லுகிற ஒரு காரியம், அவர் வந்து சொல்ல ஒரே காரியம், நான் பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்ன என்ன செஞ்சீங்க? உங்க வீட்டுக்குள்ள சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள்.
காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். எப்போது ஆண்டவரே இந்த சிறியவர்கள் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். அதான் நேற்று ஒரு ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அழகா எழுதப்பட்டிருக்கு, சேவை செய்வது தான் உயர்ந்த பரிசுத்தமா. இல்லையா? உயர்ந்த பரிசுத்தம் எது அப்படின்னா சேவை செய்வது தான் உயர்ந்த பரிசுத்தமா. பரிசுத்தத்திலே உயர்ந்தது சேவை செய்வது தான். அதனாலதான் அவர் லாஸ்ட்ல அவர் வரும்போது கோயிலுக்கு போனியா, பைபிள் வாசித்தியா, குடும்பம் அதெல்லாம் உனக்கு கண்டிப்பா என்ன செய்யணும், இருக்கணும். அதை கேட்கல. நான் பசியா இருந்தேன், தாகமா இருந்தேன், ஆடை இல்லாமல் இருந்தேன், காவலில் இருந்தேன், வியாதியா இருந்தேன், அப்போது எனக்கு சேவை செய்த பிள்ளைகளுக்கு தான் பரலோக ராஜ்யம் என்று சொல்லி அந்த பரிசுத்தத்துல உயர்வு சேவை, அந்த உயர்வு, அந்த சேவைன்னா பரிசுத்தத்துல ஒரு உயர்ந்த பதவி. அது யார் யார் இடத்துல இருந்ததோ அவங்களுக்கு தான் நித்திய ஜீவன். அல்லேலூயா. அப்ப நம்ம சேவை செய்யணுமா வேண்டாமா? சேவை செய்யுங்க. அதனாலதான் அநேக மிஷினரிகள் இந்த திருச்சபையை நிறுவுவதற்காக சேவை மனப்பான்மையோடு நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்து தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார்கள். ஏன்னா இந்த உலக வாழ்க்கை கொஞ்ச காலம்தான், ஆனா அதன் பிறகு அவரோடு வாழக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் அதுலதான் இருக்குன்னு அவங்க கற்றுக்கொண்டாங்க. நம்மளுக்கெல்லாம் இன்னும் தெரியல. சேவை செய்வதில் தான் பரலோகத்துக்கு போகக்கூடிய ஆசீர்வாதமே இருக்குது. அதனாலதான் அவங்க இந்த உலகத்தை சொற்பமா நினைச்சாங்க. இந்த உலக வாழ்க்கை கொஞ்ச காலம், இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு எப்போ என்ன நடக்குன்னே தெரியாது. இதெல்லாம் பெருசாவே யாரும் நினைக்க கூடாது. வாழ்ற காலங்கள் என்ன செய்யணும், வாழ்ந்துட்டு சாகாமல் அவரோடு இருக்கக்கூடிய ஒரு நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அது எங்க இருக்கு? சேவை செய்வதில் தான் இருக்கு. அதனால நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். டெய்லி யாருக்காவது என்ன செய்யுங்க, நன்மை செய்யுங்க. நல்ல சாப்பாடு கிடைக்கி நல்லா சாப்பிட்டுட்டு நல்ல காம்பவுண்டை போட்டு நல்ல பூட்டை போட்டுட்டு வீட்டில் தூங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பரலோகராஜன் நமக்கு கிடையாது. இன்னைக்கு ஒருத்தருக்கும் நன்மை செய்யலை, செத்து போனா பரலோகராஜ்யம் கிடையாது, செத்து போனா நரகம்தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே பூட்டெல்லாம் திறந்து வெளியே போய் யாருக்காவது நன்மை செய்ய என்ன செய்வீங்க, போயிருவீங்க. இன்னைக்கு தெளிவா ஆண்டவர் சொல்றாரு, நீ நன்மை செய், நீ நன்மை செய். அதைத்தான் நான் கடைசியில கேட்க போறேன். நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? மேன்மை ஆண்டவர் கொடுக்க போறார். எனவே இந்த அருமையான நாட்கள், ஆண்டவரே நான் இவ்வளவு நாட்களா பாவத்தை செஞ்சுட்டப்பா, இவ்வளவு நாட்களா நான் அறியாமல் இருந்துட்டேன் ஆண்டவரே, இனி அப்படி இருக்க மாட்டான் ஆண்டவரே. அருமையான பாடல். பாவத்தின் பாரத்தினால் தவித்திடும் பாவி என்னை நின் கிருபை பிரவாகத்தால் தேற்றிடும் இயேசுநாதா.
நின் கிருபை பிரவாகத்தால் தேற்றிடுமே சுனாதா. கெட்ட குமாரனை போல் துஷ்டனாய் அலைந்தேனையா, நின் அன்பை உணராமல் துரோகம் நான் செய்தேனே. நின் அன்பை உணராமல் துரோகம் நான் செய்தேனே. அல்லேலூயா. ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து நாம் நல்ல சேவை செய்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.